என்ன நடந்தாலும் சரி, அதுக்கு என்ன இப்ப என்று யோசிக்கும் போது பெரிதாக இருந்த அந்த பிரச்சனை சில வேளை ஒரு சிறிய பிரச்சனையாக மாறிவிடும். உங்களை நீங்கள் உங்களோடு ஒப்பிட்டு பார்க்கும் போது உங்களுடைய வளர்ச்சி உங்களுக்கு தெரிய வரும். போக்கஸ் வந்து உங்களில் தான் இருக்க வேண்டும். நான் அவரை விட சிறந்தவன் என்று ஏன் நான் காட்டிக்கொள்ள வேண்டும்? மற்றொரு மனிதனை நான் பழி வாங்குவதன் மூலம் எனக்கு என்ன வரப்போகின்றது? நீங்கள் மற்ற மனிதர்களுக்கு உதவி செய்யும் போது, எதிர்பார்க்காமல் உதவி செய்யும் போது அங்குதான் உண்மையான அன்பு இருக்கு. கிரிட்டிக்கல் திங்கிங், விமர்சன சிந்தனைகள் எமது வாழ்க்கைக்கு முக்கியம். சோசியல் மீடியா மூலம் பல செய்திகள் வெளிவருகின்றன. செய்திகளை நீங்கள் கேள்வி கேட்க வேண்டும். செய்தியில் சொல்லப்படும் விடயங்கள் உண்மைதானா? ஃபேக் நியூஸ் எத்தனையோ சோசியல் மீடியாவில் இருக்கின்றது. சமூகத்தில் நடக்கும் பல விடயங்களை விமர்சிக்காவிட்டால் மற்ற மனிதர்கள் எம்மை ஏமாற்றி விடுவார்கள். கவலைக்குரிய விடயம் என்னவென்றால், சோசியல் மீடியாவில் வரும் எல்லா செய்திகளும் சரியான செய்திகள் என்று இல்லை. எமது வாழ்க்கையில் வரும் பல இன்ஃபர்மேஷனை விமர்சிக்கத்தான் வேண்டும். அதிகாரத்தில் இருக்கும் பல மனிதர்கள் சொல்வது எல்லாம் உண்மை என்று இல்லை. இன்று ஒன்றை சொல்லுவார்கள், நாளை சில வேளை வேறு மாதிரி அந்த விடயத்தை சொல்லுவார்கள். ஒரு சாமியார் இல்லை என்றால் ஒரு குரு அப்படி போன்றவரை நீங்கள் பின்பற்றுகிறீர்கள் என்றால் அவர் சொல்லும் எல்லா விடயங்களும் சரிதானா என்று நீங்கள் சிந்திக்க வேண்டும். அந்த விடயம் பற்றி அறிவியலில் என்ன சொல்லப்பட்டிருக்கின்றது கேள்வி கேட்க வேண்டும். அந்த நேரமே அந்த குருவை நீங்கள் விமர்சிக்க ஆரம்பித்து விட்டீர்கள். இந்த குரு மிகவும் நன்றாக பேசுகின்றார், அவர் தத்துவம் சார்ந்த புத்தகங்களை படித்த பின்பு அந்த புத்தகத்தில் இருந்து சில விடயங்களை சொல்லலாம். ஒரு குரு ஒன்றை சொல்லுகின்றார் என்றால் நீங்கள் அவரை கேள்வி கேட்க வேண்டும். இந்த விடயம் எங்கிருந்து வருகின்றது, விடயத்திற்கு எவிடன்ஸ் என்ன என்று கேட்கத்தான் வேண்டும். எமது வாழ்க்கையில் விமர்சன சிந்தனைகள் இல்லை என்றால் நாங்கள் மற்ற மனிதர்களுக்கு அடிமைகளாகத்தான் வாழ வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, அதுக்கு என்ன இப்ப பிரச்சனை நடந்து விட்டது, அதுக்கு என்ன இப்ப என்று யோசிக்கும் போது பெரிதாக இருந்த அந்த பிரச்சனை சில வேளை ஒரு சிறிய பிரச்சனையாக மாறிவிடும். வாழ்க்கையில் நடக்கும் தீமைகளை, பிரச்சனைகளை தூக்கி எறியுங்கள். வீட்டில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, எல்லாமே பிரச்சனையாயிருக்கு. அதுக்கு என்ன இப்ப என்று கேள்வி கேட்கும் போது உங்களுக்கு ஒரு சிந்தனை வரும். ஏன் நான் தேவையில்லாத பிரச்சனைகளுக்கெல்லாம் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றேன்? எப்பவோ நடந்த பிரச்சனையை நினைத்து இப்ப கவலைப்பட்டு என்ன பிரயோசனம்? அதற்காக எல்லா விடயத்தையும் ஈஸியாக எடுக்க சொல்லவில்லை. இதை ஏன் நான் சொல்லுகின்றேன் என்றால், உங்களை நீங்கள் கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டும். உங்களால் மட்டும்தான் உங்களை கவனமாக பார்த்துக் கொள்ள முடியும். உங்க மனதுக்கு அது ஒரு ஆறுதலாக இருக்கு. வேலை போயிட்டது, அதுக்கு என்ன இப்ப, வாழ்க்கையில் அடுத்த கட்டம் என்ன என்று நாங்கள் சிந்திக்க வேண்டும். வாழ்க்கை எப்பவும் மாறிக்கொண்டேதான் இருக்கும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்காலத்தை நினைத்து கவலைப்படுவது, பயப்படுவது, முடிந்த ஒரு விடயத்தை நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருப்பது, இதுவும் கடந்து போகும் என்று நாங்கள் நினைக்கும் போது உளவியல் ரீதியாக எமக்கு அது மிகப்பெரிய உதவியாக இருக்கின்றது. இன்று கவலையாக இருந்தால் பிரச்சனை இல்லை, நாளைக்கு அந்த கவலை இருக்காது என்று நாங்கள் சிந்தித்து எமது வாழ்க்கையை வாழ வேண்டும். உங்களுடைய கவலை நூறு வீதம் தீராவிட்டாலும் சில வேளை நாளைக்கு அந்த கவலை ஐம்பது வீதமாக மாறியிருக்கு. கவலைகளை குறைத்து கான்ஃபிளிக்ட் இல்லாமல் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றால் இதுவும் கடந்து போகும் என்று நினைத்து எமது வாழ்க்கையை வாழ வேண்டும். வாழ்க்கையில் எதையும் நாங்கள் அடைய விரும்புகின்றோம் என்றால் சிஸ்டமேட்டிக்கலா செய்ய வேண்டும். வாழ்க்கையில் நீங்கள் பத்து கிலோமீட்டரே ஓடவில்லை என்றால் நாளைக்கு பத்து கிலோமீட்டர் ஓட இயலாது. ஒரு மாதம் முடிந்த பின்பு நான் பத்து கிலோமீட்டர் ஓடி இருக்க வேண்டும் என்ற ஒரு கோலை செட் பண்ணலாம். அப்ப இந்த பத்து கிலோமீட்டரை பல பிரிவுகளாக பிரிக்க வேண்டும். பத்து கிலோமீட்டரை சிஸ்டமேட்டிக்கலா எப்படி பிரிக்க முடியும், எப்படி இந்த பத்து கிலோமீட்டரை ஒரு மாதத்தில் இல்லை என்றால் இரண்டு மாதத்தில் ஓடி முடிக்க முடியும் என்று சிந்திக்க வேண்டும். நாளைக்கு நான் ஒரு கிலோமீட்டர் ஓடினால் அது எனக்கு சக்சஸ். இரண்டு நாட்கள் தாண்டின பின்பு மூன்று கிலோமீட்டர் ஓட வேண்டும் என்ற ஒரு கோலை செட் பண்ணுங்கள். அப்படி இரண்டு நாட்களுக்கு பின்பு இரண்டரை கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கிறீர்கள் என்றால் பிரச்சனை இல்லை. ஏனென்றால் அந்த ஒரு கிலோமீட்டரை விட கூட ஓடி இருக்கிறீர்கள், அதுவும் சக்சஸ் தான். வாழ்க்கையில எதையும் சிஸ்டமேட்டிக்கலா செய்யத்தான் வேண்டும். ஒன்றை நீங்கள் செய்ய வேண்டும் என்றால் உங்களை உங்களோடு ஒப்பிட்டு பாருங்கள். ஏன் நீங்கள் உங்களை உங்களோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் என்றால் உங்களை பற்றி தான் உங்களுக்கு நூறு வீதம் தெரியும். மற்ற மனிதரோடு நீங்கள் உங்களை ஒப்பிட்டு பார்த்தீர்கள் என்றால் அவரை பற்றி உங்களுக்கு நூறு வீதம் தெரியாது. உங்களை நீங்கள் உங்களோடு ஒப்பிட்டு பார்க்கும் போது உங்களுடைய வளர்ச்சி உங்களுக்கு தெரிய வரும். போக்கஸ் வந்து உங்களில் தான் இருக்க வேண்டும். நாங்கள் மற்ற மனிதர்களை விட்டு எங்களை பார்க்கும் போது என்னுடைய தீய சிந்தனைகள் என்ன, என்னுடைய தவறான பழக்கங்கள் என்ன, எங்களையே நாங்கள் கேள்வி கேட்கும் போது எங்களுடைய தவறுகள் குறைந்து கொண்டுதான் போகும். மற்றொரு மனிதருக்கு நான் அவரை விட சிறந்தவன் என்று ஏன் நான் காட்டிக்கொள்ள வேண்டும்? அவரோடு என்னை நான் ஒப்பிட்டு பார்க்கும் போது அவரை விட சிறந்தவர் என்று என்னை நான் காட்டிக்கொள்கின்றேன். அப்படி காட்டிக்கொள்வதன் மூலம் எமக்கு என்ன வரப்போகின்றது என்று கேள்வி கேட்க வேண்டும். எப்ப பார்த்தாலும் அவரை விட ஒரு படி நான் முன்னுக்கு நிற்க வேண்டும். இப்படி போன்ற சிந்தனைகள் ஆரோக்கியத்தை தருமா? இல்லை பொறாமை போட்டிகளைத்தான் தருமா? மற்றவர்களோடு எங்களை நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கும் போது எங்களுக்கு என்று ஒரு ஸ்டைல் இருக்கும். அந்த ஸ்டைலை விட்டு நாங்கள் வெளியே வந்து விடுவோம். கொப்பி பண்ணுவது பிரச்சனை இல்லை. ஆனால் எப்பவும் நீங்கள் உங்களுடைய ஓன் ஸ்டைலை கண்டுபிடிக்க வேண்டும். அதை கண்டுபிடித்து ஒரு செயலை நீங்கள் செய்ய வேண்டும். சில தத்துவ ஞானிகள் எமக்கு சொல்லும் முக்கியமான அறிகுறி, மற்ற மனிதர்களோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டாம். ஒப்பிட்டு பார்க்கும் போது அவர் இவ்வளவு தூரம் வந்துவிட்டார், நான் இவ்வளவு தூரம் தான் வந்திருக்கின்றேன். மனிதர்கள் மற்றவர்களோடு எங்களை ஒப்பிட்டு பார்க்கும் போது பொறாமை, போட்டி போன்ற விடயங்கள் வரும். ஒன்றை நீங்கள் செய்ய வேண்டும் என்றால் பழி வாங்கும் என்ற அந்த குணத்தை நாங்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். என்னை அவன் அவமானப்படுத்தி விட்டான், அவனை நான் அடுத்த முறை பழி வாங்க வேண்டும். அடுத்த முறை அவனை நான் பழி வாங்கும் போது அவன் கவலைப்படுகின்றான். பின்பு அவன் திருப்பி என்னை பழி வாங்குவான். என்ன வரப்போகின்றது? மற்றொரு மனிதனை நான் பழி வாங்குவதன் மூலம் எனக்கு என்ன வரப்போகின்றது? நீங்கள் ஒரு மனிதனை பழி வாங்குகிறீர்கள் என்றால் அந்த மனிதன் எப்படி அவமானப்படுத்தப்படுகின்றான்? நான் மற்ற மனிதனை பழி வாங்கும் போது அது எனக்கு திருப்தி தரலாம். ஆனால் மற்றொரு மனிதனை கவலைப்படுத்தும் போது எனக்கு என்ன வருகின்றது? என்னை அவர் அவமானப்படுத்தும் போது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு, நான் பட்ட கஷ்டத்தை அந்த மனிதனும் பட வேண்டுமா என்று நினைப்பது அதுதான் மனிதன். அப்படி ரொம்ப நல்லவனா என்னால் இருக்க முடியாது என்று நீங்கள் யோசிக்கலாம். என்னை நம்புங்கள், எவ்வளவுக்கு நீங்கள் நல்ல மனிதனாக வாழுகிறீர்களோ அது உங்களுக்கு நன்மைதான் தரும். ஒரு மனிதன் என்னை அவமானப்படுத்தி விட்டார் என்றால் அவரை நான் பழி வாங்காமல் முடிந்தால் அவருக்கு நாங்கள் விளங்கப்படுத்த வேண்டும். அவர் செய்த தவறை நாங்கள் உணர வைக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு நாங்களும் பழி வாங்கினோம் என்றால் நாங்கள் மனிதர்களா என்று கேள்வி கேட்க வேண்டும். அப்படி நீங்கள் விளக்கப்படுத்தும் போது அந்த மனிதனுக்கு விளங்கவில்லை என்றால் நீங்கள் அவரை பழி வாங்காமல் உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து கொண்டு போய்விடுங்கள். அதற்காக மற்ற மனிதர் அவமானப்படுத்தும் போது, அடிக்கும் போது நாங்கள் அடியை வாங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் என்று நான் கூறவில்லை. அந்த இடத்தில் இருந்து ஒரு மனிதனாக நீங்கள் எப்படி வெளிவர வேண்டும் என்று சிந்திக்க வேண்டும். அந்த இடத்தில் அந்த மனிதனை நீங்கள் பழி வாங்காமல் அவர் செய்தது குற்றம் என்று நீங்கள் அவரை உணர வைக்க வேண்டும். இந்த விடயங்கள் கடினமான விடயங்கள். ஒரு மனிதன் எங்களை அவமானப்படுத்தும் போது மறுபடியும் நாங்கள் அவமானப்படுத்துவது ஈஸி. பொறுமை மிகவும் ஒரு முக்கியமான விடயம். ஒருத்தர் எங்களை அவமானப்படுத்தி விட்டார், அந்த நொடியில் நாங்கள் பொறுமையாக சிந்தித்து தந்திரமாக மனிதனாக எப்படி நாங்கள் அதிலிருந்து வெளிவர முடியும் என்பதை சிந்திக்க வேண்டும். மற்ற மனிதரை நீங்கள் பழி வாங்காமல் இருக்கும் போது நீங்கள் தான் சக்தி வாய்ந்தவரா தோன்றுவீர்கள். மற்ற மனிதனை பழி வாங்கும் போது அந்த நொடியில் எங்களுக்கு திருப்தி கிடைக்கும். ஆனால் அந்த பழி வாங்குதல் நிறுத்தப்படாது. மற்ற மனிதர்களுக்கு நாங்கள் உதவி செய்யும் போது எதிர்பார்ப்புகள் இல்லாமல் நாங்கள் உதவி செய்ய வேண்டும். என் நண்பனுக்கு நான் எவ்வளவோ செய்தேன், இன்று அவன் என்னை கைவிட்டு விட்டான். நண்பனுக்கு உதவி செய்யும் போது எதிர்பார்ப்போடு நீங்கள் செய்திருக்கிறீர்கள், அதுதான் இப்ப நீங்கள் கவலைப்படுகிறீர்கள். முழு மனதோடு உதவிகளை செய்ய வேண்டும். எதிர்பார்ப்புகளோடு உதவி செய்தோம் என்றால் அந்த உதவி அந்த மனிதனுக்கு சரியாக போய் செல்லாது. என்னை நம்புங்கள், நீங்கள் உதவி செய்யும் போது எதிர்பார்ப்புகளே இல்லாமல் செய்யும் போது ஒரு நல்ல மனிதனுக்கு இப்படி இருப்பதுதான் ஒரு உதாரணமாக இருக்கு. எதிர்பார்த்து ஒன்றை செய்யும் போது மற்ற மனிதர் எமக்கு எப்ப செய்வார் என்று நாங்கள் காத்திருப்போம். பல தடவைகளில் மற்ற மனிதர்கள் உதவி செய்ய மாட்டார். அப்படி எதிர்பார்த்து கொண்டிருக்கும் போது உங்களுடைய நேரம்தான் வீணாக போகும். நீங்கள் மற்ற மனிதர்களுக்கு உதவி செய்யும் போது, எதிர்பார்க்காமல் உதவி செய்யும் போது அங்குதான் உண்மையான அன்பு இருக்கு.